அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி மகா பிரதோஷம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அட மார்கழி மாதம் இருபத்தாம் இருபத்தாறாம் தேதி பெருமாளுக்கு உரிய வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாதம் இருபத்தேழாம் தேதி சிவனுக்கு உகந்த சனி மகா பிரதோஷம். என்னென்ன அற்புதம் வாய்ந்த நாட்கள் பார்த்தீர்களா? அதற்கு முந்தைய நாள் மார்கழி இருபத்தைந்தாம் தேதி முருகனுக்கு உகந்த கிருத்திகை. இப்படி வரிசையாக முருகர், பெருமாள், சிவன் என்று நமக்கு வரங்களை வாரி கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த நாட்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இறை வழிபாட்டை யாரும் தவற விடாதீர்கள். மனதிற்கு நிம்மதியையும் வாழ்க்கைக்கு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே வழி ஆன்மீகம் மட்டும்தான். இதில் கிடைக்கும் மன திருப்தி வேறு எதிலுமே கிடைக்காது. ஆண்டு அனுபவித்து பணம் சம்பாதித்து கடனில் விழுந்து செல்வத்தில் புரண்டு கடைசியாக நாம் செல்லக்கூடிய இடம் இறைவனின் பாதம்தான், அந்த சிவபெருமானின் பாதம்தான், அந்த பெருமாளின் பாதம்தான். ஆக எந்த அளவுக்கு வாழ்க்கை, சொத்து, சுகம், பணம், பதவி, வேலை இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அதே போல நூறில் ஒரு பங்காவது இறை வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் நல்லதே நடக்கும். இந்த சனி மகா பிரதோஷம் மார்கழி இருபத்தேழாம் தேதி ஆங்கில தேதியில் பதினோராம் தேதி வருகிறது. இந்த நாளில் சிவன் வழிபாடு அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டும். எதுவுமே செய்ய முடியாதவர்கள் கூட ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை அறையில் எம்பெருமானை வணங்குவது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தால் அந்த ஆலயத்திற்கு சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்கள். நந்தி தேவரை வணங்குங்கள். பிறகு சிவபெருமானை வணங்குங்கள். இந்த சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர். இவர் அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுக்கலாம். உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதிலும் குறிப்பாக மூன்று அபிஷேக பொருட்கள் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அந்த பொருட்கள் என்னென்ன, நாம் அதை சிவபெருமானுக்கு எதற்காக வாங்கி தரப்போகிறோம் என்பதை இப்போது தொடர்ந்து பார்க்கலாங்க. நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தால் உங்களுடைய கடன் சுமை குறையும். சொந்த நிலம் வாங்குவதில், சொந்த வீடு வாங்குவதில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் விலகும். வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலக நார்த்தங்காய் அபிஷேகம் நந்தி தேவருக்கு செய்து வையுங்கள். வாடகை வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகும். வெண்தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமானை வழிபாடு செய்தால் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், கடன் சுமை குறையும் என சொல்லப்பட்டுள்ளது. வெண் தாமரை கிடைப்பது அரிது என்பவர்கள் செந்தாமரையை வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாது. கூடுமானவரை வெண் தாமரைக்கு முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கே பூ கடைக்காரரிடம் சொன்னால் நாளை மாலைக்குள் அந்த பூ உங்களுடைய கையில் வந்து சேரும். இளநீர், அந்த சிவபெருமானை குளிர வைக்கக்கூடிய இந்த இளநீர் அபிஷேகம் மிக மிக சிறந்தது. வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்க வேண்டும், தொழில் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய இளநீர் வாங்கி தர வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் நல்ல வேலை கிடைக்கவில்லை, கை நிறைய சம்பாதிக்கவில்லை, அல்லது பிள்ளைகள் சுறுசுறுப்பாக வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருக்கிறார்கள், அவர்களுக்கு சுறுசுறுப்பு வந்து நல்லபடியாக வேலைக்கு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்றாலும் இந்த இளநீரை நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
இதெல்லாம் விட உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் சிவன் கோவில் அர்ச்சகரிடம் போய் கேளுங்கள், உங்களுக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய எந்த பொருட்கள் தேவை என்று. அவர் அந்த கோவிலில் இல்லாத ஒரு சில பொருட்களை உங்களுக்கு சுட்டி காட்டுவார். அந்த பொருளை உங்களால் முடிந்த அளவு வாங்கி கொண்டு போய் கொடுப்பது மேலும் சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த எளிமையான பரிகாரங்கள் எல்லா நன்மைகளையும் செய்யும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.